Mesham. மேஷ ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். மேஷ ராசிக்காரர்களுக்கு 10ஆம் வீட்டின் அதிபதியான சனி அதன் முக்கிய ராசியான கும்ப ராசியில் 11வது வீட்டில் இருப்பதால் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் அழுத்தம் கொடுப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் இந்த சவால்களை உண்மையான மனதுடன் ஏற்றுக்கொள்வீர்கள் மற்றும் மிகவும் கடினமாக உழைப்பீர்கள். உங்கள் கடின உழைப்பு மக்களின் பார்வையில் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான பாராட்டுகளைப் பெறுவீர்கள். உங்கள் வருமானம் கூடும் மற்றும் பதவி உயர்வு பெறுவதற்கான வலுவான யோகங்கள் உருவாகும். நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் முயற்சிகளை அதிகரித்து அதன் மூலம் உங்கள் வியாபாரத்தை வெற்றி மற்றும் வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்வீர்கள். சூரியனின் ஆசீர்வாதத்தால் அரசாங்கத் துறையின் ஆதரவை பெறுவதன் மூலம் உங்கள் வணிகத்தில் வெற்றி பெறலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியன் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் கடினமாக உழைக்கத் தூண்டும். ஆனால் இந்த உழைப்பு வீண் போகாது. மேலும் கடினமாக உழைத்தால் அதற்கேற்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் முதல் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் உங்கள் நான்காம் வீட்டை பார்ப்பார். இதன் காரணமாக சில சிறிய டென்ஷன்கள் ஏற்படலாம். ஆனால் செவ்வாயின் அம்சம் உங்களுக்கு ஏதேனும் சொத்துக்களை வழங்கக்கூடும். ஐந்தாம் வீடு வக்ர நிலையில் உள்ளது மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியன் உங்கள் ஜாதகத்தின் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் காதல் வாழ்க்கையில் சில சவால்கள் வரலாம். ஆனால் அவற்றை புறக்கணித்து உங்கள் அன்பை நிர்வகிக்க முயற்சிப்பீர்கள். உங்கள் நண்பர்கள் சிலரும் இந்த விஷயங்களைச் செய்ய உதவியாக இருப்பார்கள். இதன் விளைவாக உங்கள் காதல் உறவு மிகவும் சிறப்பாக செயல்படும். உங்கள் ஜாதகரின் இரண்டாவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறு செய்தால் மகிழ்ச்சியும் திருப்தியும் படிப்படியாக அதிகரித்து பரஸ்பர அன்பு பெருகும். வக்ரசனி உங்கள் 11வது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். பணத்தின் நிலையான ஓட்டம் தொடரும் மற்றும் அன்றாட தேவைகள் தொடர்ந்து நிறைவேற்றப்படும். 12ஆம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் மாதத் தொடக்கம் சற்று பலவீனமாக இருக்கலாம். அதனால் சிறு காயம் ஏற்படலாம் அல்லது எந்த வகையான அறுவை சிகிச்சை செய்தாலும் அவதிப்படலாம். சனியின் வக்ரநிலை 12ஆம் வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். முக்கியமானதாக இருந்தால் பெரிய பிரச்சனையில் சிக்காமல் இருக்க தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
Rishabam. Rishabam ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் வக்ர நிலையில் 10ஆம் வீட்டில் உள்ள சனி நீங்கள் கடுமையான கடின உழைப்புக்கு தயாராக இருக்க வேண்டும் மற்றும் உங்கள் மீது வேலை அழுத்தம் அதிகமாக இருக்கும். உங்கள் வேலையை சரியான முறையில் மற்றும் சரியான நேரத்தில் நீங்கள் முடிப்பதே உங்கள் வேலையில் செயல்திறன் மேம்பட முக்கிய காரணமாக இருக்கும் மற்றும் நீங்கள் கடினமாக உழைக்க வேண்டும். வியாபாரத்தில் வளர்ச்சி யோகங்கள் உருவாகும். சமுதாயத்தில் அனுபவம் வாய்ந்தவர்கள் மற்றும் இளைஞர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இதனால் உங்கள் வணிகம் முன்னேறும். நீங்கள் வெளிநாட்டு ஊடகங்கள் மற்றும் பிற மாநிலங்கள் மூலம் ஆதரவு மற்றும் நல்ல முதலீட்டை பெறலாம். இது உங்கள் வணிகத்திற்கு ஒரு நல்ல திசையை தரும். ஐந்தாவது வீட்டில் குரு கிரகத்தின் முழு அம்சம். நீங்கள் கல்வியில் விரும்பிய முடிவுகளை பெறுவீர்கள். உங்கள் மனம் அறிவை பெறுவதை நோக்கி நகரும். ஆனால் உங்கள் செறிவு அவ்வப்போது தொந்தரவு செய்யத் தொடங்கும். படிப்பில் சீரான தன்மை இல்லாததால் உங்கள் செயல்திறனை பாதிக்கும் என்பதால் நீங்கள் அதை நிர்வகிக்க வேண்டும். உங்கள் ராசியில் குரு கிரகம் இருப்பதால் உங்கள் மனதில் பொறுமையும் சரியான எண்ணங்களும் நிறைந்திருக்கும். இதன் காரணமாக சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுத்து சூழ்நிலைகளை கையாள முடியும். கேது பகவான் மாதம் முழுவதும் ஐந்தாவது வீட்டில் அமர்ந்திருப்பார் மற்றும் குரு அவர் மீது முழு பார்வையை பெறுவார். இதன் காரணமாக உங்கள் உறவில் ஆன்மீகம் அதிகரிக்கும். நீங்கள் ஒருவருக்கொருவர் நன்றாக உணருவீர்கள். நீங்கள் ஒன்றாக ஒரு கோவிலுக்கு அல்லது மதஸ்தலத்திற்கு சுற்றுலா செல்லலாம். செவ்வாய் ஏழாம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் அவ்வப்போது வாக்குவாதங்கள் மற்றும் காரசாரமான வாக்குவாதங்கள் ஏற்படலாம். இவை அனைத்தையும் மீறி நீங்கள் உங்கள் உறவிலிருந்து பின்வாங்க மாட்டீர்கள். இருவரும் ஒரு சிறந்த வாழ்க்கை துணையின் கடமையை நிறைவேற்றுவார்கள். குழந்தை பாக்கியம் பெற விரும்பும் தம்பதிகளின் விருப்பம் இந்த மாதம் நிறைவேறும். திருமணமாகாத ஜாதகக்காரர்களுக்கு திருமணத்திற்கான யோகங்கள் உருவாகும் வாய்ப்புகள் உள்ளன. ராகு பகவான் உங்கள் ஜாதகத்தின் 11வது வீட்டில் இருப்பார் மற்றும் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க முயற்சி செய்யும். உங்கள் பணத்தை அதிகரிப்பதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள் மற்றும் உங்கள் வியாபாரத்திலும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் வெளிநாட்டு மூலங்களிலிருந்து பணத்தை பெறலாம் மற்றும் உங்கள் வணிகத்தில் பண அதிகரிப்பால் உங்கள் நிதி நிலைமை மேம்படும். மாதத்தின் ஆரம்பம் செவ்வாய் இருப்பதால் பலவீனமாக இருக்கலாம். அதனால் நீங்கள் சில சிறிய காயங்களால் பாதிக்கப்படலாம் அல்லது நீங்கள் அறுவை சிகிச்சை செய்யலாம். சனி 12ஆம் வீட்டில் வக்ர நிலை கொண்டிருப்பதால் நீங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்ற தாழ்வுகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். நன்றி. வாழ்க வளமுடன்.
மிதுனம். மிதுனம் ராசிக்கு ஆன ஜூலை மாத பலன்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராகு பகவான் இந்த மாதம் முழுவதும் 10வது வீட்டில் அமர்ந்திருப்பார். பின்னர் உங்கள் வேலையில் நீங்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஆனால் உங்கள் செயலை விட உங்கள் எதிர்வினை அதிகமாக இருக்கும். நீங்கள் அதிக அவசரம் காட்டலாம் மற்றும் இந்த அவசரம் தவறுகளுக்கு வழிவகுக்கும். எந்தவொரு வேலையிலும் குறுக்கு வழிகளை எடுப்பதை தவிர்க்கவும். ஆனால் உங்களுடன் இருக்கும் நல்ல விஷயம் என்னவென்றால், மற்றவர்கள் கடினமாக கருதும் வேலையை நீங்கள் தீர்க்க முடியும். இது துறையில் உங்கள் ஆர்வத்தை வெளிப்படுத்தும் மற்றும் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். 7வது வீட்டின் அதிபதியான குரு 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் பிற மாநிலங்களில் இருந்து வியாபாரம் கிடைக்க உதவும். வியாபாரத்தில் முன்னேற்றம் இருக்கும். பணக்காரர்களின் ஆதரவை பெறுவீர்கள். இதன் காரணமாக வியாபாரம் முன்னேறும். 5ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் முதல் வீட்டில் சூரியன் கிரகத்துடன் சேர்ந்து இருப்பது மாணவர்களின் கல்வியில் சிறப்பாக செயல்படத் தூண்டும். செவ்வாய் கிரகம் 11ஆம் வீட்டில் அமர்ந்து 5ஆம் வீட்டில் பார்வையை செலுத்தும். இதன் காரணமாக கல்வியில் போராடும் குணத்தை காட்ட வேண்டும். ராகு மற்றும் கேது முறையே 10ஆம் வீட்டிலும் 4ஆம் வீட்டிலும் இந்த மாதம் முழுவதும் இருப்பார்கள். இதனால் வீட்டின் சூழ்நிலை குழப்பமாக இருக்கும். வீட்டில் உள்ளவர்கள் மொபைல் போனில் பேசுவதிலோ வெளியாட்களிடம் பேசுவதிலோ பிஸியாக இருப்பார்கள். குடும்ப உறுப்பினர்களுக்கு நேரம் குறைவாக இருப்பதால் வீட்டில் ஒற்றுமை குறையும். உங்கள் பிறந்த ஜாதகத்தின் 5வது வீட்டில் செவ்வாய் கிரகத்தின் அம்சம். சில சிறிய சண்டைகள் ஏற்படலாம். ஆனால் சுக்கிரன் கிரகத்தின் ஆசீர்வாதத்தால் உங்கள் உறவு தொடரும். உங்கள் உறவில் உள்ள காதலை நீங்கள் முழுமையாக அனுபவிப்பீர்கள். சூரியனும் சுக்கிரனும் சேர்ந்து மாத தொடக்கத்தில் இருந்து உங்களின் 7வது வீட்டை பார்ப்பார்கள். ஒருபுறம் உங்கள் திருமண உறவில் அன்பு அதிகரிக்கும். மறுபுறம் பரஸ்பர ஈகோவின் மோதல்களும் நிகழலாம். எனவே நீங்கள் நேர்மறை மற்றும் தயார் நிலையை காட்ட வேண்டும் மற்றும் உங்கள் உறவை கையாள வேண்டும். செவ்வாய் பகவான் 11வது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானத்தை அதிகரிக்க இது உங்களுக்கு முழுமையாக உதவும். இது உங்கள் தைரியத்தை மேம்படுத்தும். பணப்பற்றாக்குறையால் நிறுத்தப்பட்ட புதிய பணிகளில் முயற்சி எடுப்பீர்கள். அவற்றை நிறைவேற்றும் தைரியத்தை பெறுவீர்கள் மற்றும் உங்கள் நிதி நிலைமையை அதிகரிக்கும். உங்கள் ராசிக்கு அதிபதியான புதன் மாத தொடக்கத்தில் 2ஆம் வீட்டில் பெயர்ச்சிப்பதால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். 3ஆம் வீட்டின் அதிபதியான சூரிய கிரகம் முதல் வீட்டில் அமர்ந்து உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் அதிக நோய் எதிர்ப்பு சக்தியையும் தருவார். நன்றி. வாழ்க வளமுடன்.